அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது புத்தாண்டு வாரம். இந்த புத்தாண்டு வாரம் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு தொடங்கக்கூடிய எந்த வாரம் மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு புதிய புத்துணர்வு கிடைக்கும், புதிய வாய்ப்புகள், முன்னேற்றம் தரக்கூடிய வாரமாக இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கு எக்ஸஸாக பொறுப்புகள் கொடுத்தா கூட மேலே ஒர்க்கு வந்தாலும் அதோடைய உங்களுடைய செயல்திறன் எல்லாராலும் பாராட்டப்படக்கூடிய லெவலில் இருக்கும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய கிளை இல்லை புதிய பிரான்ச்சு இல்லை அந்த பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய யோசனைகள் வரும். அதனால் புதிய உங்களோட பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்களோட சந்திப்புகள்லாம் ஏற்படும். முதலீடு பண்ணும்போது அதில் கவனமாக இருங்க. திடீர் லாபமும் வரலாம், திடீர் இழப்பும் வரலாம். ஏன்னா உங்களுக்கு 12ல் சனியும் ராகுவும் இருக்குது. இந்த வாரத்தோட முடிவில் உங்களுடைய பணம் வரவு உயரும். காதல் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்குள்ள புரிதல் அதிகமாக இருக்கும். சந்தோஷமாக ஒரு சிறிய தூரத்துக்கு பயணம் செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமை, அமைதி இருக்கும். குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி இருக்கும். திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உடல்நிலை பார்த்தோம்னா உடல் சோர்வு, தூக்கமின்மை இதெல்லாம் இருக்கும். அதனால் ஓய்வும் தேவை, உணவில் கட்டுப்பாடும் தரும். பழைய உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த வாரத்தில் கொஞ்சம் நல்லா இதாக இருக்கும். யோகா பண்ணலாம், சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. வீட்டு வாசலில் ராத்திரி நேரத்தில், அதாவது சாயந்தர நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இது ரொம்ப நல்லது. இந்த வாரம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 9, 1. அதிர்ஷ்ட நாட்கள் செவ்வாய், ஞாயிறு. இந்த வாரம் சுறுசுறுப்பான ஆரம்பமும் வெற்றிகரமான முடிவுகளையும் இருக்கும். இந்த வாரம் வாய்ப்புகளை நல்லா பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். நன்றி, வணக்கம்.